பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய மாதத்தை காண்பதற்கான கிருபையை நமக்கு ஆண்டவர் பாராட்டியிருக்கிறார். 7 மாதங்களை கடந்து விட்டோம். 8வது மாதத்துல நம்மளை அற்புதமாய் ஆச்சரியப்படத்தக்க விதமாய் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். எல்லாரும் ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கு இந்த தேவன் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது ஏசாயா தீர்க்கதரிசி எழுதின புத்தகம் அதிகாரம் 27வது அதிகாரத்திலே 3வது வசனம். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, 4 விதமான காரியத்துல இங்க சொல்லியிருக்கிறார் ஆண்டவருங்க. அதை காப்பாற்றுவேன்னு சொல்லியிருக்கிறாரு, நல்லா காப்பாற்றுவேன்னு சொல்லியிருக்கிறாரு, ஒருவரும் சேதப்படுத்தாதபடிக்கு, யாரும் சேதப்படுத்தாதபடிக்கு அதை காத்துக்கொள்வேன்னு சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எதை குறித்து சொல்லியிருக்கிறார்? அழகான திராட்சை தோட்டத்தை பற்றி சொல்லியிருக்கிறார், திராட்சை செடியை பற்றி சொல்லியிருக்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நல்ல ரசத்தை தரக்கூடிய திராட்சை செடிக்கு ஆண்டவர் எப்படியெல்லாம் அதை பாதுகாப்பேன்னு சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். நீங்களும் நானும் நல்ல கனிகளை கொடுக்கக்கூடிய திராட்சை செடியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறார். அந்த விதமான திராட்சை செடிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு திராட்சை தோட்டத்துல இருக்கும் பாருங்க. அந்த திராட்சை தோட்டத்தை ஆண்டவர் என்ன செய்வாரு? காப்பாற்றி அடிக்கடி நீர் பாய்ச்சி ஒருவரும் சேதப்படுத்தாதபடிக்கு அதை பாதுகாத்துக் கொள்கிற தேவனாய் இருக்கிறார். அப்படியே நம்ம பேரை போட்டுடலாம் அந்த இடத்துல? கர்த்தராகிய நான் ஜூலியஸை காப்பாற்றி அடிக்கடி அவனுக்கு தேவையான காரியங்களை செய்து யாரும் அவனை தொட்டு விடாதபடி சேதப்படுத்தி விடாதபடி நான் அவனை பாதுகாத்துக் கொள்வேன். இது நீங்க உங்க பேரை போட்டுக்கணும். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு செய்யக்கூடிய காரியங்கள், நான் நல்ல கனி தரக்கூடிய பிள்ளையாக வாழ வேண்டும், ஆண்டவருக்கு பிரியமுள்ள மகனாக மகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எனக்குள்ளாக ஆண்டவருடைய சிந்தனை இருக்கிறதா? எனக்குள்ளாக ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற குணநலங்கள் உள்ளதா என்று சொல்லி நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால இந்த மாசம் நீங்க எப்படி இருக்க போறீங்களோன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. அவர் உங்களை காத்துக் கொள்கிற தேவனாய் இருக்கிறார். சூழ்நிலைகள் வாடி விடாதபடி நல்ல விதமான நீர்ப்பாய்ச்சி ஒருவரும் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு உங்களை பாதுகாத்துக் கொள்கிற தேவனாயிருக்கிறார், காத்துக் கொள்கிற தேவனாயிருக்கிறார். ஒருவேளை நம்ம நினைச்சு பார்த்திருக்கலாம், என் வாழ்க்கை இதோட முடிஞ்சு விடுமோ என்று சொல்லி. அதான் முதல் வார்த்தை உங்களுக்கு சொல்லுகிறார், காப்பாற்றி உங்களை நான் காப்பாற்றுகிறேன் மகனே, காப்பாற்றுகிறேன் மகளே என்று சொல்லுகிறார். உங்களை கவலைப்படாதீங்க, உங்களை காப்பாற்றி மறுபடியும் உங்களுக்கு என்ன செய்கிறார்? நல்லா நீர் பாய்ச்சி ஒருவர் உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு உங்களை காத்துக்கொள்வேன்னு சொல்லுகிறார். விசுவாசத்தோடு காத்திருக்கலாமா? ஜெபம் செய்யலாம். நேசிக்கிற அன்பு தகப்பனே இயேசப்பா, நல்ல ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை தந்தீங்களே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, எங்களை காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறீர், எங்களுக்கு நல்லபடியான நீர்ப்பாய்ச்சலை தருகிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய தேவைகள்லாம் அறிஞ்சு, எங்களுடைய பொருளாதார தேவைகள், எங்களுடைய என்ன தேவைகள் அதை அறிஞ்சு எங்களை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறீர். ஒருவரும் எங்களை சேதப்படுத்தி விடாதபடிக்கு சாத்தான் ஆண்டவரே, பொல்லாத மனிதர்கள் ஆண்டவரே, பொறாமை எண்ணம் கொண்டவர்கள் ஆண்டவரே, கெட்ட சிந்தனை உள்ளவர்கள், அவர்களிடமிருந்து எங்களை ஆண்டவரே தற்காத்து எங்களை பாதுகாத்துக் கொள்வேன்னு சொல்லியிருக்கீங்க, காத்துக் கொள்வேன்னு சொல்லியிருக்கீங்க. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த மாதம் மட்டுமல்லாம எல்லா மாதங்களும், எல்லா வருடங்களும், எல்லா நாட்களும், எல்லா நிமிடங்களும், எல்லா நொடிகளும் ஆண்டவரே எங்களை பாதுகாத்து வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.